நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்தவித குழப்பத்தையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடித்து கொண்டிருக்கும் kumbarasi அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பலன்களெல்லாம் நமக்கு என்ன நன்மை, நாம் எப்படி முன்னேற முடியும்? சார், எனக்கு ஏதாவது வழி இருக்கா? எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும், எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும், நான் விசையை அப்ளை பண்ணிருக்கேன், விசா எனக்கு வரணும், வெளிநாடு செல்றதுக்கு வாய்ப்பு வேணும். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எப்படி கிடைக்கும்? வாழ்க்கை என்பதை எதிர்பார்ப்பு தான், எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தான். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷனோட தான் போகிறோம். ப்ரிப்பரேஷன் இல்லாத போகிறோமா? இல்லையே, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே ப்ரிப்பரேஷன் இல்லைன்னா கூட வெளியில் கிளம்பச்சே நம்முடைய ஐடி கார்டு எடுத்துன்னு போகிறோம். ரேஷன் கார்டு, ரேஷன் போனோம்னா ரேஷன் கார்டு எடுத்துன்னு போகிறோம், ஆதார் கார்டு எடுத்துன்னு போகிறோம், இல்லையா? அல்லது ஒரு பேனா எடுத்துன்னு போகிறோம். இப்படி சாதாரண விஷயங்களுக்கே ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமே. நம்ம லைஃப்பில் ஒரு இருபது வருஷம் நம்ம லைஃப்பை ட்ராவல் பண்ண போகிறோம். அல்லது நாற்பது வயசு ஆயிருக்கு எனக்கு, இன்னும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் வேணும், வெளிநாடு போகணும் அப்படின்னா ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணோம்ல, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ kumbarasi அப்படின்னா ராசிக்கு அதிபதி சனி. ராசியோ லக்னமோ, கும்ப லக்னமாக இருந்தாலும் கும்ப ராசியாக இருந்தாலும் அதிபதி சனி. சனிக்கு நம்ம நிச்சயமாக கெட்டியாக பிடிச்சிக்கணும். மகரம் kumbarasi சனியனுடைய வீடு. அதனால் கும்ப ராசியோ கும்ப லக்னமோ சனி கெடுக்க மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா ஏழரை நாட்டு சனியோ அல்லது அஷ் அர்த்தாஷ்டம சனி அஷ்டமத்து சனி இருந்தால் கஷ்டங்கள் இருக்கும். வாழ்க்கைன்னா மேடு பள்ளங்கள் இருக்கும், நிச்சயமாக கஷ்டங்கள் இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அதற்கு அடுத்து நாம் பிறந்தது செவ்வாய் திசை. ஏன்னா அவிட்டம் அப்படிங்கிற மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். செவ்வாய் திசை தான் பிறந்திருக்கும். இந்த உலகத்தில் நம்ம அடியெடுத்து வச்ச போது நமக்கு செவ்வாய் திசை, செவ்வாயினுடைய அருள் வேணும். செவ்வாய் நமக்கு மூன்றாம் வீட்டுக்குடையவன், மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன். மெயினாக பத்தாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய். பிஸ்னஸுக்கு அதிபதியான இடம் செவ்வாய். அந்த இடம் செவ்வாயினுடைய வீடு, அதனால் செவ்வாய் இந்த பிடிச்சிக்கணும். இது ரெண்டாவது ஆள். நம்ம ஐடென்டிஃபை பண்ணிகிட்டே வரோம். இப்போ யார் நமக்கு ஏற்றவங்க? இங்கே நூறு பேர் நிற்கிறாங்க. ஒரு கல்யாண மஹாலுக்கு உள்ளே போனோம்னா அப்படியே பார்க்குறோம், நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அதுலேயும் நமக்கு வேண்டியவங்க யாராவது இருக்காங்களா பார்க்குறோமா இல்லையா? அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களை நமக்கு எந்த தசை ஏற்றம் தரக்கூடியது, என்ன பண்ணினா எனக்கு ஏற்றம் வரும். சரியா? பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சார் முக்கியம்? பூரட்டாதி நட்சத்திரத்திலே நாம் பிறந்திருந்தோமையானால் பூரட்டாதி அப்படிங்கிறது குருவனுடைய காலில் வருது. அதாவது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவனுடைய தசையில் ஆரம்பிக்கிறது. நம்ம ஹிந்து மித்தாலஜிலேயே சொல்லுவோம், அதாவது நமக்கு செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்கிறது உண்டு. செல்லு போக இருப்புன்னா கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் குரு திசை, இல்லை நம்ம பத்து வருஷம் எடுத்துப்போமே, முதல் பத்து வருஷம். அடுத்து வரக்கூடிய சனி திசை பத்தொம்போது வருஷம் சார். பத்தொம்போது பத்து இருபத்தொம்போது கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கையில் kumbarasi கும்பலக்கணக்காரர்களுக்கு சனி தான் முக்கியம். சனியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சனி அண்டு புதன். சரியா? இப்போ சனி நம்ம என்ன பண்ணணும்? ஏன் சார் சனியை பிடிச்சிக்கணும்? இல்லைன்னா வாழ்க்கை ஓடாதா? தாராளமாக ஓடும். இல்லைன்னா என்ன, நம்ம இப்போ மழையில் வெளியில் போகிறோம் அப்படின்னா தூத்தல் வருது, மழையில் நனைஞ்சிரப்ப கரைஞ்சிருவா போகிறோம் இல்லையே, மழையில் போயிட்டே இருக்கலாமே. ஒரு கொடை எடுத்துன்னு போனோம்னா ஒரு சின்ன சொலேஸ் இல்லையா? மழை அது நிற்க போகிறது நிற்க போகிறதில்ல அடிக்க போகிறது, நமக்கு படுறதுல கொஞ்சம் குறையும், நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் எடுத்து வெயில் எடுத்துனா கொடை எடுத்துன்னு போகிறோம் இல்லையா? ஒரு பெரிய ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா சைக்கிளில் போகிறத விட டூ வீலரில் போனால் பெட்டர். எது பெட்டராக இருக்குமோ அதை நம்ம செய்கிறோம் இல்லையா? கரெக்டு தானே? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பெட்டராக இருக்கும் எது அப்படிங்கிறத பார்த்து செய்யறதுக்கு தான் சார் இந்த காணொலி. சரியா? ஸோ சனி தான் மெயின். ஏன்னா சனியில் பிறந்தவங்க, அதாவது சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நாம. அதற்கடுத்து சனியினுடைய ஆதிக்கம், அடுத்து நமக்கு சனி திசை. ஏன்னா பத்தொம்போது வருஷம் நமக்கு வரப்போகிறது சனி திசை. குரு திசையில் பிறக்கிறோம், சனி திசை பத்தொம்போதும் பத்து, அடுத்து வரக்கூடிய புதன் திசை. இது ரெண்டும் பத்தொம்போதும் பதினேழும் முப்பத்தி ஐந்து வருடங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தைந்து வருடங்கள் நமக்கு முப்பது வருடங்கள் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட முதல்ல ஒரு பத்து வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பத்து வருஷம் குரு திசை, பத்து பத்து இருபது வருஷம் போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற பத்து வருஷம் குரு சனி திசை, பதினேழு வருஷம் புதன் திசை, பதினேழு பத்து இருபத்தி ஏழு வருஷம் நமக்கு இருபதுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும்.
இருபது இருபது நாற்பது முப்பத்தி ஏழு, அது பக்கத்தில் இருக்கிற கேது சேர்த்தோம்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதற்கு பிறகு வரக்கூடியது சுக்கிர திசை. அதை முக்கியமாக விட்டுறக்கூடாது. இருபது பத்து முப்பது பதினேழு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு வயசில் நம்ம சுக்கிர திசை சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னா ஃபேக் எண்டில் சுக்கிரன் வந்தாலுமே ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிர திசை எப்படி இருந்தாலும் சுக்கிர திசை தான் சார், அவ்வளோதான். அதுவும் சுக்கிரன் ஆளுமையாக இருந்துட்டான்னா, நல்ல பொசிஷனில் இருந்துட்டான்னா, லக்னாதிபதி குரு ராசிதிபதி குரு ந நல்ல இடத்துல இருந்தான்னா நிச்சயமாக நமக்கு ஏற்றம் தான், நல்லா இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி சனி, நம்ம இந்த திசை பிறக்கக்கூடிய திசை குரு, அதனால் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் குரு. குரு ஏற்றமாக இருக்கணும். அடுத்து வர்றது சனி, எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரன், அதனால் நம்மளை கெடுக்க மாட்டான். அடுத்த புதனும் ஏற்றமாக இருக்கணும். புதன் எங்கே இருக்கான், சுக்கிரன் எங்கே இருக்கான்? சார் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே என்ன சார் பண்ண போகிறேன், சுக்கிரன் சார் அடிக்க என்ன சார் பண்ண போகிறேன்? நிறைய பேர் பண்ணுங்க, நிறைய பேர் பாருங்கள், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பிஸ்னஸ் ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வயசுக்கு ஓஹோன்னு இருக்காங்க. பல ஃபாரினர்ஸ் சொல்லலாம். அதை விடுங்க, பல அரசியல்வாதிகள் எத்தனை வயசு, ஐம்பது வயசுக்கு மேலே தான் எம்பியாவும் எம்எல்ஏவும் இருந்துட்டு இருக்காங்க. எழுபத்தஞ்சு வயசில் விட்டு போக மனசில்லாமல் இருக்காங்க. சுக்கிரதசை அடிச்சுட்டே இருக்கு அவங்களுக்கு. பல ஆன்மீகவாதிகள் நாற்பது வயசு வரைக்கும் வெளில தெரியாது, ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு மடாதிபதியோ ஆனால் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிரதசை இருந்ததுன்னா அவங்களுடைய லெவலே வேறு. அதனால் சுக்கிரதசை வேணும். சுக்கிரதசை ஒரு சிலருக்கு தான் சார் நல்ல சமயத்தில் வரும். நமக்கு ஐம்பத்தஞ்சு வயசில் வருதுன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருபது வருஷம் ஓஹோன்னு இருக்கும். சார் நமக்கு என்ன பண்ணணும்? சரியா, ரெண்டு விஷயங்கள். என்ன பண்ணணும்னா, சனீஸ்வரன் கோயிலுக்கு கட்டாயம் போகணும். சனீஸ்வரனை பிடிச்சிக்கணும். திருநள்ளாறு போனாலும் சரி, வேறு இடத்துக்கு போனாலும் சரி, எங்கேயாவது போனீங்கன்னா ஒரு கோயில் பக்கத்தில் யாராவது பிச்சை கேட்டாங்கன்னா பக்கத்தில் புளியோதரை இருந்ததுன்னா புளியோதரை வாங்கி கொடுக்கலாம். அல்லது தயிர் சாதம் கிடைச்சதுன்னா தாளித்து கொட்டின கடுகு தாளித்து கொட்டுங்க, அந்த தயிர் சாதம் வாங்கி ஒரு முடிஞ்சால் மூணு நாலு பேருக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. இது தர்மம் கட்டாயம் செய்யுங்க. இது இரண்டு. வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக ஈவினிங் ஏழு டு எட்டு நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வாருங்கள். இது மிக மிக நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது மூன்றாவது. நான்காவது, முக்கியமாக சனியும் சுக்கிரனும் சேர்ந்ததுனால இந்த வெள்ளியில் மோதிரம் போடுவாங்க. அந்த மோதிரம் போடச்சே இந்த யானையினுடைய முடி இருக்குல்ல, அந்த யானையினுடைய முடி இருந்ததுன்னா கருப்பு, அதை வெள்ளியில் கட்டி போட்டுவோம். நான் ரெண்டு மூணு பேருக்கு சொல்லியிருக்கேன், வேறு ரெண்டு மூணு இடத்துல கூட, அதுவும் முக்கியம். இதை மோதிரமாக போட்டுக்கோங்க.
இதற்கு அடுத்து முக்கியமாக லேடிஸாக இருந்தால், நான் ஃபாரினில் இருக்கேன்னா முடிஞ்சால் கண்ணுக்கு மை வச்சுட்டு போங்க. இது சின்ன விஷயம், ஆனால் அதெல்லாம் சனீஸ்வரனை ப்ளீஸ் பண்ணுறது. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன விஷயங்கள் தான். அதே மாதிரி நம்ம சில பேர் கோயிலுக்கு போனோம்னா அந்த தட்டில் பகவானுடைய தீபாராதனை காட்டுவார்கள் இல்லையா? சில பேர் எடுத்துப்பாங்க, சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த தீபாராதனை காட்டுச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சின்ன கறி இருக்கு இல்லையா, என்ன பகவான்கிட்டேருந்து அவனுடைய அருள்லேருந்து வர்றது, அவன்கிட்ட காட்டிட்டு நம்மக்கிட்ட எடுத்து வந்து காட்டுறாங்க. அந்த கறி நம்ம கையில் அப்படி காட்டுச்சே கறி இருக்கும். அந்த கறி எடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் கூட போதும், வச்சுக்கோங்க. இது சனியினுடைய ஆதிக்கம். அது பகவான்கிட்ட எந்த பகவானாக இருந்தாலும் நமக்கு பிடிச்சவன் தான் இல்லையா? அம்பாளாக இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம், நம்ம குலதெய்வ சாமியாக இருக்கலாம், எல்லை சாமியாக இருக்கலாம், வீரபத்ரனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் காளியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இது செய்யுங்க, மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம், சிம்பிளாக செய்யுங்க. இது சனியை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக. இதற்கு அடுத்து புதன். நம்ம புதனையும் ப்ளீஸ் பண்ணணும் இல்லையா? புதனுக்கு என்னென்னலாம் பண்ணணும்? முதலே சொன்ன மாதிரி புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நமக்கு பிடிச்ச தெய்வத்தை விளக்கேற்றி அவர்களுடைய ஸ்லோகங்களை சொல்லி வணங்கி வரலாம். இது உத்தமமாக இருக்கக்கூடியது. சரி சார், இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் இந்த நம்ம வீட்டில் எங்கேயாவது வச்சுருக்கோம் அப்படின்னா மற்றவர்கள் பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி புக்ஸை வைங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வச்சுருப்பாங்க. இந்த ஷோ பீஸில் மற்ற பொருட்கள் இருக்கிற விட ஒரு இரண்டு மூன்று புக்கு, உங்களுக்கு பிடிச்ச புக்கை மற்றவங்க பார்க்குற மாதிரி வைங்க, எடுத்து படித்து பார்க்குற மாதிரி. கட்டாயம் ஷோ பீஸில் புக்கு இருக்கணும். புக்கு இருக்கிற மாதிரி அந்த ஷோ பீஸை நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து படித்தாலும் சரி படிக்கிறாலும் சரி அந்த புக்கு வச்சுடுவாங்க, புக்கு இருக்கணும். இதற்கு அடுத்து வேறு விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நாம் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலுக்கு பகவான் கோயிலாக இருந்ததுன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, சனி பிரீத்தி பண்ணோம்னா விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர், புதன்னா பெருமாள் அல்லது அம்பாள். இந்த கோயிலுக்கு போகச்சு வெண் தாமரையோ அல்லது நந்தியாவட்டை புஷ்பமோ அந்த மாலை இருந்ததுன்னா வாங்கின்னு போய் சாத்த சொல்லுங்கள். வெண் தாமரை இருந்ததுன்னா வாங்கின்னு போய் கொடுங்க. இது இரண்டு. இதற்கு அடுத்து சனீஸ்வரன் கோயிலுக்கு போனாலோ அல்லது வேறு எந்த கோயிலுக்கு போனாலுமே வெள்ளை தாமரை இல்லை, சிவப்பு தாமரை இல்லை அப்படின்னா ப்ளூயிஷில் தாமரை இருக்கும். இந்த ப்ளூயிஷ் தாமரை எடுத்துன்னு போய் கொடுக்க சொல்லணும். இது மூன்றாவது.
இன்னும் ஒரு சின்ன விஷயம், நமக்கு பிடிச்சி நம்ம யாருக்காவது ஒரு கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா, மற்றவர்கள் அறிய அவருக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னா, வெளியிலேருந்து இப்போது துண்டு கிடைக்கிறதில்ல, ஷால்வேன்னு சொல்லுவாங்க. அது ப்ளூயிஸ் நீலம் கலந்ததில், ஏன்னா சில பேர் கருப்பு விரும்ப மாட்டாங்க, அதனால் நான் சொல்கிறேன், கருநீலமாக இல்லாமல் நீளத்தில் அந்த ஷால் கிடச்சிதுன்னா அந்த ஷால் எடுத்துகிட்டு போங்க. அல்லது வெள்ளையில், இது ரெண்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல. ஷால் எடுத்து ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா நமக்கு தக்கபடி அவர்களுக்கு மரியாதை பண்ணலாம். ஒரு கல்யாணத்துக்கே போகிறோம் சார், கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு கொடுக்குறோம், ஒரு ஆயிரம் ரூபா கிஃப்ட்டு கொடுக்குறோம், நூறுரூவாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஷால் வாங்கிக்கோங்க, ஒரு சின்ன துண்டு வாங்கிக்கோங்க. பக்கத்தில் அவங்க ஃபாதர் இருந்தாலோ பொண்ணுனுடைய ஃபாதரோ பிள்ளையினுடைய ஃபாதரோ இருந்தால் அவருக்கு போட்டுட்டு ஒரு நன்றியை சொல்லிட்டு வர்றது, இது நல்லாயிருக்கும். சரி, அவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச பெரிய மனுஷங்க யாராவது வந்திருப்பாங்க, ஐயா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அவருக்கு இந்த ஷால்வை போட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நம்ம போகிறோம், ஒரு ஃபெலிசிட்டேஷன் பண்ணுறோம், வேறு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துல நீங்கள் வாங்கி போய் போட்டுருங்க, அது நல்லாயிருக்கும். இதையெல்லாம் நாம் செய்து வரலாம். இதெல்லாம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம நான் பல சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்கேன், எப்போ நாம் கடற்கரைக்கு போனாலும் அல்லது ஒரு மலைவாசஸ்தலத்துக்கு போனாலும் முடிந்தால் காலையில் சூரிய உதயத்தை பார்ப்பது என்பது மிக மிக நல்லது. நீங்கள் சூரிய உதயம் பார்த்துணுவாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு அப்புறமா நமக்கு வரக்கூடியது சூரியன். முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு ஒளியை தரக்கூடியது சூரியன். ஏன்னா நமக்கு நான் ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு சிம்மரா சிம்மராசி. அப்போ தான் அந்யோன்யம் நிறைய இருக்கும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள அந்யோன்யம். ஏன்னா சூரியன் நம்மளை பார்க்கறது ரொம்ப நல்லது. அந்த ராசியை தான் நம்ம பார்க்குறோம். சனி பார்க்குறதும் சூரியனை. ஏன்னா சனிக்கு சூரியனுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அதனால் காலையில் எழுந்து சூரியோதயத்தை பார்ப்பது என்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி வீட்லேயோ மற்ற இடங்கள்லையோ அந்த சூரியனுடைய படம், குதிரைகளோடு சேர்ந்த சூரியனுடைய படம் இருந்ததுன்னா வெளியிலேருந்து வரச்சே முகப்பில் நம்ம ஷோபீஸ்லேயோ மற்ற இடத்துலையோ யார் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல அந்த படத்தை வாங்கி வைங்க, அது மிக நல்லது. இதையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடியது சனி புதன் இது ரெண்டும் பார்த்து, ஏன்னா குரு திசையில் ஆரம்பிக்கிறோம் அது சொல்லியாச்சு, சுக்கிர திசை, கேது முக்கியமாக இருக்குது சார். நடுவில் ஒரு ஏழு வருஷம் கேதுவனுடைய தசை வருது. அது எப்போ வரும்னா முப்பது மணி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தாலு, நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு அல்லது நான் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு இந்த டயத்தில் நமக்கு கேது திசை வரும். கேதுவை நாம் கொஞ்சமாவது ப்ளீஸ் பண்ணி ஆகணும். அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் கேது திசை வர்ற போது என்ன பண்ணுங்க, ஏதாவது நம்ம வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறோம், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், ஒரு டீல் சைன் பண்ணுறோம் அப்படிங்கிற போது சூடாக ஒரு பானத்தை, வெறும் பால் இல்லை, காஃபியோ டீயோ போர்ன்விட்டாவோ ஒரு சின்ன அளவு குடித்து விட்டு அதை செஞ்சு பாருங்க, நல்லதொரு ஏற்றம் கிடைக்கும். இதை செய்து வந்தோமேயானால் நம் வாழ்க்கையே ஏற்றம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்தது ஒரு நட்சத்திரம்னா நான்கு பாதங்கள் பொதுவாக தான் பார்த்தோம். தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பாதத்திற்கும் என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் ஏற்றமாக இருக்கும். நான் சார் நான் வந்து சதயம் மூன்றாம் பாதம் சார், பூரட்டாதி இரண்டாம் பாதம், புரட்டாதியில் மூன்று பாதம் கும்பத்தில் வருது, ஒரு பாதம் மீனத்தில் வருது. நான்காம் பாதம் அப்படின்னா என்ன பண்ணணும், இரண்டாம் பாதம்னா என்ன பண்ணணும், எந்த மலரால் அர்ச்சிக்கணும், எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த ஊருக்கு போகணும், எந்த கயிறு கட்டணும், சின்ன சின்ன விஷயங்கள் அடுத்தவர்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போது கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களே இடுப்பில் அரையான் கயிறை கட்டுறது, கருப்பு கயிறை கட்டின்னு வந்தால் மிக மிக கல்லு நல்லது. இடுப்பில் கட்டின்னு வந்தாலே நல்லது. அதே மாதிரி பிடிச்சிருந்தது அப்படின்னா கருப்பினால் ருத்ராட்ச கொட்டை கழுத்திலே கட்டி வருவது மிக மிக நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா இந்த காணொலி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃப்யூச்சர் காணொலிகளையும் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். அடுத்தவர்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்க்கையில் கோட்டீஸ்வரன் ஆகணுங்கிற எல்லாருக்கும் ஆசை. அப்படியே பிரிச்சுட்டு கொட்டுமானா கொட்டாது சார், நிச்சயமாக கொட்டாது. நாம் உழைக்கணும், அந்த உழைப்புக்கு ஊதியம் வரும். அந்த உழைப்புக்கு சில பேருக்கு நல்ல ஊதியம் வருது, சில பேருக்கு கொஞ்சமாக வருது. அதை நாம் எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலிகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.